ஆனா பேருக்கு மட்டும் மாவட்ட செயலர் மாவட்ட தலைவர் போஸ்டிங். ஏன்னா அந்த போஸ்டிங் எதுக்கு தேவையில்லை. இது பேருக்கு மட்டும் போஸ்டிங். போய் செலவு பண்ண ஆளு தேவையா? காலை 6 மணி வந்தேன், டிக்கெட் கொடுத்துறாங்க, ஆனா உள்ள விட மாட்டாங்க. ஏன்னு தெரியல. படத்துக்கு மட்டும் ரிலீஸ் பண்ணா 10 கை காசு போட்டு 10, 20 செலவு பண்ணி பண்ண சொல்றாங்க.
ஒருத்தர் விட மாட்டேங்கிறாங்க.
சேலம் மாநில தலைவர்னா.
மைக் எடுத்துருவா.
இப்போ நான் சேலம் மாநில தலைவர்னா கிட்டத்தட்ட
மைக்ல பேசுங்க. மைக்ல பேசு.
நான் இப்போ என் பேர் டேவிட் ஜெயனா. கிட்டத்தட்ட 7 வருஷமா, 7 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட 10-15 வருஷமா அண்ணா உயிரா நினைச்சு இது பண்ணிட்டு இப்போ காலை 6 மணி வந்தோம், விடியகாலம் 6 மணி வந்தோம். இன்னும் அந்த டிக்கெட்டு கொடுத்துறாங்க, ஆனா உள்ள விட மாட்டாங்க. ஏன்னு தெரியல. உள்ள விட மாட்டாங்க. என்ன ரீசனே தெரியல. உள்ள என்ன ரீசன் தெரியல. விட மாட்டாங்க, உள்ள விட மாட்டாங்க. என்ன ரீசன் தெரியல. கூட்டம் எல்லாம் கூட்டம் இதே போச்சு, ஃபுல்லாகி போச்சு. மாவட்ட தலைவர் படத்துக்கு மட்டும் ரிலீஸ் பண்ணா 10 கை காசு போட்டு 10, 20 செலவு பண்ணி பண்ண சொல்றாங்க. ஆனா ஒவ்வொரு படத்துக்கு நான் மனதா சொன்னா புது படம்னு அந்த படத்தை பார்த்து நான் அவரு இருந்தேன்னா இருந்த வரையிலும் எனக்கு வந்து அவ்வளவு படத்துக்கு நான் செலவு பண்றேன். ஒரு வேணும்னா ஒவ்வொரு படத்தையும் 20, 30 நான் செலவு பண்றேன். கை எங்க அண்ணன் பண்றேன். ஆனா அவர் மூஞ்ச பார்க்க விட மாட்டாங்க. ஏன்னு தெரியல. என்ன ரீசன்? ஆனா பேருக்கு மட்டும் மாவட்ட செயலர் மாவட்ட தலைவர் போஸ்டிங். என்ன அந்த போஸ்டிங் எதுக்கு தேவையில்லை. இது பேருக்கு மட்டும் போஸ்டிங். போய் செலவு பண்ண ஆளு தேவையா? எங்க அண்ணன், ஏன்னா எங்க அண்ணன் சும்மா பண்ண போஸ்டிங் தேவையில்ல, சும்மா பண்ணணும். எதுக்கு ஏமா?